புதிய தொழில்நுட்பத்துடன் ஏ டென்டல் பல் மருத்துவ சிகிச்சை மையத்தின் புதிய கிளையை சென்னை ஆரியபுரத்தில் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஏ டென்டல் பல் சிகிச்சை மையத்தின் மருத்துவர்கள் ஏ டென்டல் ஆறுமுகம் மற்றும் மருத்துவர் நித்யா ஆகியோர் கூறியதாவது.
Doctor Eddington Arumugam here. Doctor Edin Dental நுங்கம்பாக்கத்தில் we are doing the service for more than twenty four years. இப்போ கோபாலபுரத்தில், நெக்ஸ்ட் ஆரியபுரத்தில் we are open the branch. எங்களோட ஸ்பெஷாலிட்டி வந்து டென்டல் ப்ராப்ளம்னா எல்லா ப்ராப்ளமையும் ஒரே இடத்துல பார்க்குறாப்புல, குழந்தைகளுக்கு முதற்கொண்டு பல் சீரமைப்பு துறையில் லேட்டஸ்ட்டாக இன்விசிலைன், அலைனர்ஸ் அப்படின்னு புதிய இன்டர்நேஷ்னல் பிராண்ட்ஸ் எல்லாமே, அதாவது கிளிப்பே போட தேவையில்லை இப்போ. அதுக்கு மேலே இல்லாமல் சிம்பிளான முறையில் ட்ரீட்மெண்ட் பண்ணக்கூடிய அனைத்து நோய்களும். அப்புறம் நைட்ரஸ் பெயின்லெஸ் டென்டிஸ்ட்ரி, வலியே இல்லாமல் டென்டிஸ்ட்ரிக்கு வந்து நிறைய இப்போ வந்து யுக்திகளும் மருத்துவ லேட்டஸ்ட் உபகரணங்களும் வந்திருக்கு. அதை யூஸ் பண்ணி எடின் டென்டல் வந்து கட்டிங் எட்ஜ் டெக்னாலஜியோட வேர்ல்ட் கிளாஸ்க்கு ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். No need to go for any international அது மாதிரி. ஸோ அதுக்கப்புறம் எடின் டெர்மாங்கிற ஒரு கான்செப்டையும் இந்த ஆரியபுரத்தில் ஓப்பன் பண்ணுறோம் for cosmetology and facial corrections, for என்ன விதமான முக தாடை குறைபாடுகளுக்கும் கரெக்ட் பண்ணக்கூடிய ஆர்த்தோனாத்திக் சர்ஜரி, அதையும் நம்ம பண்ணுறதுக்கான எடின் டென்டல் வந்து it's completely முக சீரமைப்பு மையமாக தமிழ்நாட்டில் ஒன் ஆஃப் the best சென்டராக திகழுங்கிற நம்பிக்கையில் இன்றைக்கி அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்து இந்த நல்ல நிகழ்வுக்கு வந்து திறந்து வச்சது ரொம்ப சந்தோஷம் இருக்குது.
எத்தனை வயசுக்குள்ள இந்த சின்ன பிள்ளைங்களுக்கு இந்த கம்பி போடுறது ஸ்டார்ட் பண்ணலாம்?
கம்பி போடுறதுங்கிறது மட்டுமே ட்ரீட்மெண்ட் கிடையாது. பன்னெண்டு வயசுல வந்து எல்லா பால் பல்லும் விழுந்துட்டு பர்மனன்ட் டீத் வரும், அப்போ கிளிப்பு போடலாம். அதுக்கு முன்னாடியே சில குழந்தைகளுக்கான தாடை வளர்ச்சி அது சம்பந்தமான இதுக்கு வந்து பல்லு முளைக்கிற ஆரம்பித்து ஒரு ஆறு மாதத்துலேருந்து கூட நம்ம கேர் எடுத்துக்கலாம். ஸோ அதில் வந்து பற்சிதைவுகள் இருக்கா அல்லது வந்து பல்லை வந்து வருஷப்படுத்துறதுக்கான இது இருக்கா அப்படிங்கிறதுக்கெல்லாம் நீங்கள் கேட்குறது வந்து பல் கிளிப்பு போடுறது வந்து பன்னெண்டு வயசுக்கு மேலே ஐடியல். அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு வந்து குறைபாடுகள் தெரிஞ்சுதுன்னா நீங்கள் வந்து ஒரு ஏழு வயசு எட்டு வயசுலேயே வந்து டாக்டருக்கு பார்த்துட்டு
இப்போ கம்பி போடுறது ஒரே சொல்யூஷனா, மற்ற வே வேறு மாதிரி என்ன ட்ரீட்மெண்ட்டு இப்போ வந்திருக்கா?
அதான் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து அலைனஸ்னு ஒன்று இருக்குது. முன்னாடி இப்போ கிளிப்பு போட்டுட்டு பெரியவங்கெல்லாம் வந்து வெளியில் போயிட்டு இருக்கிறதுக்கான ரொம்ப சங்கோச்சப்பட்டுட்டு அவங்க ப்ராப்ளமை கூட நம்ம எப்படி பண்ணணுங்கிறத அவாய்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அலைனஸ்ங்கிற ஒரு கான்செப்ட் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும் அந்த மெத்தடாலஜி. ஸோ அதை போட்டுட்டு அவங்க வந்து சாப்பிட்லாம், எல்லாமே வெளியில் போகிறதுக்கும் கூச்சம் இல்லாமல் போகலாம், நல்லா தைரியமாக சிரிக்கலாம். ஸோ எல்லா செலிபிரிட்டிஸ்லாம் இன்றைக்கி வந்து நிறையா பண்ணிகிட்டு இருக்கோம். அவங்க போட்டுறத கூட உங்களுக்கு தெரியாது. அந்த அளவுக்கான ட்ரீட்மெண்ட்டை வந்து சைலண்டாக நடந்துகிட்டு இருக்கோம் without any invisible kind of.
அதுக்கு சார்ஜ் எவ்வளோ சார் ஆகும்?
ஆல்மோஸ்ட் முன்னாடி வந்து யூஎஸ்லலாம் அந்த பிராண்ட் வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருந்தது. இந்தியாலையும் முதல் ஆரம்ப காலகட்டத்தில் வந்து அதிகமாக இருந்தது. இப்போ வந்து ரொம்ப ரீசனபிளாக அனைத்து தரப்பு மக்களும் உபயோகப்படுத்துகிற அளவுக்கு நாமினலாக இருக்கும் இங்கே கட்டாயமாக.
இங்கே இருக்குது அது பற்றி.
அது என்னோட ஸ்பெஷாலிட்டி வந்து ஆர்த்தோடான்டிக்ஸ் பல் சீரமைப்பு துறை. அதில் வந்து அனைத்து தரமான ட்ரீட்மெண்ட்களையும் நான் பண்ணிட்டு இருக்கேன். இவங்க டாக்டர் நித்யா.
பேசுறீங்களா?